Periyazhvar Thirumozhi முதல் பத்து ஏழாம் பதிகம் மூன்றாம் பாசுரம். மின்னுக் கொடியுமோர் வெண்திங்களும் சூழ்பரிவேடமுமாய் பின்னல் துலங்கும் அரசிலையும் பீதகச் சித்தாடையொடும் மின்னில் பொலிந்ததோர் கார்முகில் போல கழுத்தினில் காரையொடும் தன்னில் பொலிந்த இருடீகேசன் தளர்நடை நடவானோ. பாசுர விளக்கம். கண்ணன் தன்னுடைய இடுப்பிலே ஒரு பொற்பின்னலை சாத்தி கொண்டிருக்கிறான். அதற்கு மேலே அரசிலை என்று சொல்லக்கூடிய அரச மரத்தின் இலையின் வடிவிலே செய்யப்பட்ட ஒரு திருவாபரணம். இவை இரண்டையும் சூழ்ந்து பீதகச்சித்தாடை என்று சொல்லக்கூடிய பொன்னாலாகிய சிறிய ஒரு வஸ்திரமும் தரித்து கொண்டிருக்கிறான். இப்படி கண்ணன் இவைகளை சாற்றிக் கொண்டிருப்பது எப்படி இருக்கிறதென்னால், ஒரு கொடி மின்னல், வானத்திலே தோன்றும் கொடி மின்னல், அதனோடு சேர்ந்த வெண்மையான களங்கமில்லாத வெண்மையான சந்திரன், இது இரண்டையும் சூழ்ந்த அந்த சந்திரனுடைய பரிவேடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒளி வட்டம், இப்படி இருக்கிறதாம் கண்ணன் சாத்தி கொண்டிருக்கும் அந்த பொற்பின்னலும் அரசிலையும் பீதக சித்தாடையும். அதற்கு மேலே கருத்த நிறத்தை உடையவனான அந்த எம்பெருமான் தன்னுடைய கழுத்திலே காரை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆபரணத்தை சாத்தி கொண்டிருக்கிறானாம். இது எப்படி இருக்கிறதுனால், கருத்த மேகத்திலே தோணக்கூடிய ஒரு மின்னல் கொடி, அது அது எப்படி இருக்குமோ அதை போன்று இருக்கிறது என்னும். இப்படி இத்தனை ஆபரணங்களை அவன் சாத்தி கொண்டிருந்தாலும் ஆபரணங்களாலே அவனுக்கு ஒரு அழகில்லை. அவன் தானாகவே சொந்தமாக பொலிவை உடையவன், அழகை உடையவன். அந்த அழகாலே காண்பவர்களின் கண்களையும் மனசையும் ஈர்க்கக்கூடிய இருடீகேசனான இந்த எம்பெருமான் எனக்காக தளர்நடை நடக்க வேணும் என்று பிரார்த்திக்கிறாள் கஸ் யசோதை.